மூணு ரக்காத்து ஓதலாம், அவுலியாக்கள் துஆ கேட்கலாம். ஏன் கேட்க கூடாதுன்னு சொல்றோம்? தடை இருக்கிறது. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லான் அல்லாஹ் மன் தபஹ லிகைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடுபவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் கிடைக்கும். அப்ப வந்துகிட்டு அவுலியாக்கு போய் அறுத்து அறுத்து பலியிட்டான்னு வைங்க, அவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இருக்குது. ஆனால் வியாபாரத்தில் அந்த ஷரத்து கிடையாது. வியாபாரத்தில் அடிப்படையில் ஹலால், மார்க்கம் தடை விதிக்கும் என்றால் ஹராம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக இன்ன இன்ன வியாபாரம் ஹராம் என்று சொன்னார்கள். எனவே அந்த அந்த வியாபாரம் மட்டும்தான் ஹராமே தவிர வேற எந்த வியாபாரம் தடையாக ஹராமாக மாறாது. இதை நாங்கள் அடிப்படையாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படை தெரியாததன் காரணமாக கம்பெடுத்தவன்லாம் வேட்டைக்காரன். அவருக்கு கம்பை எந்த பக்கம் சுத்தணும்னு தெரியாது, கம்பை தூக்கிட்டார்ல அவர் வேட்டைக்காரன் நினப்பு அவருக்கே தான் அது சாபக்கடாக அமையும். எனவே நாங்கள் அடிப்படை புரிஞ்சுக்கிட்டோமா? வணக்கத்துக்கு அடிப்படை என்ன வேணும்? ஆதாரம் வேணும். ஆதாரம் இல்லாட்டி செய்யக்கூடாது. வியாபாரத்துக்கு அடிப்படையில் அது கூடும். எப்போது தடையாக மாறும்? தடை என்கின்ற ஒன்று இருந்தால்தான் தடையாக மாறும். இதை நாங்கள் வியாபாரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை எங்களுக்கு தடை செய்கிறார்கள். இப்ப வியாபாரத்துல ஆகுமாக்கப்பட்டது எது, ஆகுமாக்கப்படாததுன்னு பார்க்கறதை விடவும் தடை எதுன்னு பார்த்து விட்டோம் என்றால் மற்றதெல்லாம் ஆகுமாக்கப்பட்டது. நம்முடைய வியாபாரத்தை லேசாக புரிந்து கொள்வதற்காக, ஏன் வயல் என்ன நரகம் கிடைக்கும் வியாபாரத்தில் சரியாக செய்யவில்லை என்றால், வயலுள்ளில் முத்தஃபிஃபின், அளவை நிறுவையில் மோசடி செய்பவர்களுக்கு வயல் என்ற நரகம் அல்லாஹ் கன்ஃபார்ம் பண்ணிட்டான். அல்லாஹ் கன்ஃபார்ம் பண்ணிட்டான், நரகம் தான் மட்டும். அதுக்கு காரணம் சொல்கிறான், மனிதர்களிடம் அவர்கள் மீது வாங்குவார்கள் என்றால் அதிகமாக வாங்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் மனிதர்கள் வியாபாரம் செய்கின்ற பொழுது கொஞ்சமாக குறைத்து வியாபாரம் செய்கிறார்கள். அப்ப மோசடியா இல்லையா? மோசடி. அப்ப எனவேதான் இந்த இடத்தில் அல்லாஹுடைய அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் வியாபாரத்தில் இது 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 தடை என்றால் அவ்வளவு படிச்சிட்டோம்னா மற்றதெல்லாம் செய்யலாம்னு அர்த்தம். அதனால உங்களுடைய திசையை வியாபாரம் தடை செய்யப்பட்ட அம்சங்களை நாம் இங்கு நோக்கினால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா? அதனால சுருக்கமா அந்த விஷயத்தை முடிச்சுட்டு போய்த்துரும் இன்ஷா அல்லாஹ். அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வியாபாரத்துல, இந்த தொழில ஒரு சிறப்பை சொல்லி தந்தார்கள். இந்த தொழில் விஷயத்துல ஒரு சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்ததை நாங்கள் பார்க்கிறோம். அதுல வியாபாரம் செய்கின்ற போது மிக முக்கியமாக விற்பவர், வாங்குறவர், கொள்வனவு செய்கிறவர், விற்பவர் முதலா அந்த பிசினஸ் பண்றவரும் கொள்வனவு செய்யக்கூடிய நுகர்வோரும் நேரடியாக இருக்க வேண்டும். அந்த பொருளும் நேரடியாக இருக்க வேண்டும். பொருளும் என்ன செய்யணும், இதான் மிக முக்கியமாக அந்த அம்சத்தில் நம்ம பார்க்கிறோம், ஷரத்துல பார்க்கிறோம். அடுத்த ஷரத்து என்னன்னு சொன்னாங்க, பொருள் இருக்கணும். பொருள் நேரடியாக கண் பார்வைக்கு என்ன செய்யணும், இருக்கணும். பொருள் கண் பார்வைக்கு இருக்கணும். அடுத்தது அந்த வியாபாரத்தை நேரடியாக இருந்து முடித்துக் கொள்ள வேண்டும், நேரடியாக இருந்து முடிக்க வேண்டும். அந்த வியாபாரத்தை நாங்கள் அந்த வியாபாரத்தில் நாங்கள் மேற்கொள்கின்ற பொழுது பொருள்களை நேரடியாக பார்த்து சரி பார்த்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், பை ஆனி பில் ஹியாரி மாலம் யதஃபர்ரகா. இப்போ ஒரு மனுஷன் ஒரு வியாபாரம் மேற்கொள்றாரு, ஒன்றாவது விருப்பம் இல்லாம போயிட்டுது. விருப்பம் இல்லாம போற செய்தி எப்ப உடனே தீர்மானிக்கணும் என்றால் நேரடியாக. இப்ப நம்ம ரெண்டு வியாபாரம் பண்றோம், எனக்கு இந்த பொருளை பிடிக்கல, உடனே என்ன செய்ய வேண்டும், இந்த பொருள் எனக்கு பிடிக்கவில்லை என்று என்ன செய்ய வேண்டும், நேரடியாக சொல்ல வேண்டும். அல்லது ஒரு பொருள் இருக்குது, இந்த பொருளை இந்த பிரச்சனை, இந்த போன் இருக்குது, இந்த போன்ல பேட்டரி கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குது என்று உண்மையை சொல்லி விற்க வேண்டும். உண்மையை சொல்லாமல் மறைத்து ஒருத்தர் வியாபாரம் பண்ணுவார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பொய் சொன்னால், வியாபாரத்தில் உண்மையை சொன்னால் அல்லாஹ் பரக்கத் செய்வான். வியாபாரத்தில் உண்மையை சொன்னால் அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதே வியாபாரத்தில் ஒருத்தர் பொய்யை சொல்வார் என்று சொன்னால் அல்லாஹ் பரக்கத்தை இல்லாமல் ஆக்கி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன செய்தி புகாரியில ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அதே போல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாலு பேர்ட்ட பிச்சை எடுக்கிறத விடவும் முதுகுல விறகு சுமந்து ஒருத்தன் தொழில் செய்வான் என்றால் அது அவனுக்கு ரொம்ப சிறந்தது. ஏனென்று சொன்னால் கேட்கின்ற பொழுது கொடுக்கவும் கூடும், மறுக்கவும் கூடும் என்பதை அல்லாஹ்வுடைய சொல்கிறார்கள். இது புகாரியில ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ரசூலா சொல்றாங்க, அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமுக்கு சகோதரன். லா யஹில்லு லி முஸ்லிமின் பாஅ மின் அஹீஹி பைஅன் ஃபீஹி ஐபுன் இல்லா பையனஹு லஹு. அவன் ஒரு சகோதரர் ஒரு பொருளை வியாபாரம் செய்கின்ற பொழுது அந்த பொருளில் குறை இருக்கும் என்றால் அந்த குறையை கட்டாயம் சுட்டி காட்டுவது அதன் மீது கடமை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப எந்த ஒரு பொருளை வியாபாரம் பண்ணுகின்ற பொழுது அதுல குறை இருக்கும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அந்த குறையை நாங்கள் சொல்லித்தான் வியாபாரம் பண்ண வேண்டும். இப்ப புடவை கடை வச்சிருப்பாங்க. புடவை கடைக்கு போனோம்னா கேட்பாங்க, எப்ப சாயம் போகுமா? தண்ணியை விட்டு சாயம் வெளியே போகாதுன்னு. என்ன சொல்வாரு? தண்ணியை விட்டு சாயம் வெளியே போகும். தண்ணியை விட்டு சாயம் வெளியே போகுது, காத்தா பறந்து போய்த்திரும், தண்ணியோட கலக்கும். இவர் என்ன சொல்வார் தெரியுமா? தண்ணியை விட்டு சாயம் வெளியே போகாதுங்க. இவன் கேட்டது என்ன? இந்த கைலியில சாயம் போகுமான்னு கேட்டான். சாரம் கைலியில சாயம் போகுமா? அவன் அதுக்கு பதில் சொல்ல மாட்டான். என்ன சொல்லுவான் தெரியுமா? தண்ணியை விட்டு சாயம் வெளியே போகாது. இவன் அடுத்த அன்னைக்கு வருவார், என்னப்பா சாயம் போகுது, தண்ணியை விட்டு வெளியே போனிச்சா? இல்ல, அதான் நான் சொன்னேன் அப்படின்றாரு. இப்ப இது மோசடியா இல்லையா? இது திருட்டுத்தனமா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? வியாபாரம் செய்கின்ற பொழுது, பிசினஸ் பண்ணுகின்ற பொழுது என்ன செய்யக்கூடாது? இந்த கையில சாயம் போறதுதான், இந்த கையில சாயம் போகாதது. அப்படி உண்மையை சொல்லி வியாபாரம் பண்ண வேண்டும். நம்ம என்ன பண்றோம்? அதுல லாஜிக்கா பேசுறோம், தண்ணியை விட்டு சாயம் வெளியே போகாதுன்றோம். அப்ப எந்த அளவு தூரம் வியாபாரத்தில் ஏமாற்றுத்தனத்தை நம்ம முஸ்லீம்கள் கையாளுகிறார்கள் என்பதை பார்க்கலாம். அப்ப எனவே ஒரு பொருளை வியாபாரம் பண்ணுகின்ற பொழுது அந்த பொருளுடைய தன்மையை கட்டாயம் நுகர்வோர்களுக்கு சொல்லியாக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இதை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். இந்த முறையில் கடைபிடிக்கவில்லை என்றால் அந்த வியாபாரத்தில் லாபம் இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் ஒன்றையும் சொன்னார்கள், ரஹிமல்லாஹு ரஜுலன் சம்ஹன் இதா பாஅ வ இதா இஷ்தரா வ இதா குதலா. புகாரியில இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தி. ஒரு மனிதன் பெருந்தன்மையோடு மூன்று விஷயத்தில் நடந்து கொண்டால் அல்லாஹ் அவனுக்கு ரஹ்மத் செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எதில்? வியாபாரம் செய்கின்ற பொழுது. அடுத்தது என்ன? விற்பனை செய்கிற இந்த வியாபாரம் செய்தல், பா விற்றல், இஷ்தரா கொள்வனவு செய்தல், நீதம் செலுத்துதல். இந்த மூன்று சமயத்திலும் ஒரு மனிதன் பெருந்தன்மையோடு நடந்து கொள்வான் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு ரஹ்மத் செய்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போல பாருங்க, இது நசையில ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலாவது செய்தி அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி நடந்துட்டு போறாங்க. நடந்துட்டு போகக்குள்ள ஒரு மனிதன் உணவு பண்டங்கள் வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். உணவு பண்டங்களை உணவு பண்டங்களை வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை தூக்கி அப்படியே உள்ளுக்கு போட்டாங்க. கையை தூக்கி என்ன செஞ்சாங்க? அப்படியே உள்ளுக்கு போட்டுட்டு அப்படி எடுத்து பார்த்தார்கள். அதுல மோசடி செய்யப்பட்டு இருந்தது. அப்ப ரசூலுல்லாஹ் உடனே சொன்னாங்க, லைஸ மின்னா மன் கஷ்ஷ, மோசடி செய்யறவன் நம்மளை சார்ந்தவன் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக என்ன செய்தார்கள்? அதனை தடை செய்தார்கள். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் ஒன்றையும் சொன்னார்கள். இது புகாரியில வரக்கூடிய செய்திங்க. என்ன? சலாசுன், மூன்று கூட்டம், லா யன்துருல்லாஹு இலைஹிம் யௌமல் கியாமத்தி வலா யுஸக்கீஹிம் வலஹும் அஸாபுன் அலீம். அந்த கூட்டத்தை அல்லாஹ் ஏலெடுத்து பார்க்கவும் மாட்டான், அவர்கள் எல்லாம் தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்கள் கடுமையான வேதனை இருக்குது என்று சொல்லிட்டு மூன்றாவது ஒரு விஷயம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ரஜுலுன் அகாம சில்அத பஅத ஸலாத்தில் அஸர். ஒருத்தன் அஸர் தொழுகைக்கு பிறகு மக்கள் ஒன்று கூடும் இடத்துல வைத்து ஒருத்தர் ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுவான். அந்த பொருளுடைய சொந்த விலையை சொல்லாமல் அதை இரட்டிப்பான விலையை சொல்லி நான் இப்படி வாங்கி அல்லாஹ் மீது சத்தியமாக எப்படி சொல்வான்? இப்போ ஒரு பொருளுக்கு நூறு ரூபாய் தான் விலை, அல்லாஹ் மீது சத்தியமாக இந்த பொருளை நான் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்ணுவான். அது மக்கள் நம்புகின்ற வரைக்கும் சத்தியம் செய்வான். இப்படி ஒருத்தன் சத்தியம் செய்வான் என்றால் இவனை அல்லாஹ் நாளை மறுமையில் பார்க்கவும் மாட்டான், தூய்மைப்படுத்தவும் மாட்டான், கடுமையாக தண்டனை செய்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போல வியாபாரம் செய்பவர்களுக்கு எந்த நேரத்தில் கடை திறக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறாங்க. வியாபாரம் பண்ணுகின்ற பொழுது எந்த நேரத்தில் வியாபாரம் பண்ணணும் என்பதை அல்லாஹ்வுடைய என்ன சொல்றாங்க, சொல்லி கொடுக்கிறாங்க. இதை நம்ம அபூதாவுதுல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எட்டாவது செய்தியாக நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா. யா அல்லாஹ், அதிகாலையில வியாபாரத்துக்கு போகும், அதிகாலையில தொழிலுக்கு போகும் என் சமுதாயத்துக்கு நீ பரக்கத் செய்வாயாக துஆ செய்தார்கள். நம்ம எத்தனை மணி கடை திறக்கிறோம்? பன்னெண்டு மணிக்கு.
சுபஹு கூட வரமாட்டாரு. எத்தனை மணிக்கு கடை மூடுவோம்? பன்னெண்டு மணிக்கு. இரவு பன்னெண்டு மணிக்கு கடை மூடுவாரு. நீங்க ஒரு மணிக்கு மூடுங்க, அதை பத்தி நமக்கு எந்த பிரச்சனையும் அல்ல. ஆனால் கடை திறக்கின்ற பொழுது அதிகாலையில் திறக்க வேண்டும். ஏன்னா அதுலதான் பரக்கத்து இருக்குது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள். அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புக்கூரிஹா, அதிகாலையில் தொழிலுக்கு வியாபாரத்தின் விஷயமாக சொல்லக்கூடிய என் சமுதாயத்துக்கு நீ பரக்கத் செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். எனவே நம்மளுடைய வியாபாரங்கள் நாங்கள் இந்த டைம்ல என்ன செய்ய வேண்டும், மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து தடை செய்யப்பட்ட வியாபாரங்கள் எது என்ற லிஸ்டில் நம்ம பார்த்தோம்னு சொன்னா அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்கின்றார்கள், பைஉல் கரர் முதலாவது தடை. பைஉல் கரர்ல நிறைய வியாபாரம் வந்து உள்ளடங்கும். ஒரு சில வியாபாரங்கள் தான், ஐந்து ஆறு வியாபாரங்கள் தடை செய்யப்பட்டது. அதுக்குள் மிக முக்கியமாக பைஉல் கரர். இதுக்கு நம்ம பார்க்கின்ற பொழுது முஸ்லீம்ல மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஓராவது செய்தி, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் பைஇல் ஹஸாத்தி வ அன் பைஇல் கரர். என்ன ஹசாத்னு சொன்ன சில ஏரியாக்கள் இருக்குது, இங்க இருந்து ஏம் பண்றது, ஏம் பண்ணி எரிகிறது, அது பெரிய பொருளையும் விழும், சின்ன பொருளையும் விழும். இப்ப பாருங்க, இப்ப பொட்டில் வச்சு இங்க தூரத்துல இருந்து என்ன செய்வாங்க, வளையமை தர்றாங்களா இல்லையா, வளைய மாதிரி தருகிறார்கள். அந்த வளைய மாதிரி தர்றதுல நம்ம இங்க இருந்து ஒரு அஞ்சு தருவாங்க, நூறு ரூபாய்க்கு அஞ்சு தருவாங்க. தர்றாங்களா? இங்க இருக்குது அப்படி நம்ம ஏரியால இருக்குது. அந்த மாதிரி கரர் வியாபாரம். இங்க இருந்து அப்படியே வளையத்தை வீசுறது, நூறு ரூபா தான் கட்டுவாரு. அங்க பத்து ரூபா பொருளும் இருக்கும், ஆயிரம் ரூபா பொருளும் இருக்கும், பொருளும் இல்லாமலும் இருக்கும். இப்ப வீசிட்டாரு, அஞ்சே வீசிட்டாரு, நூறு ரூபா கட்டி அஞ்சை வாங்கினாரு, பத்து ரூபாயில விழுந்துட்டு. இப்ப யாருக்கு அநியாயம்? வீசியவருக்கு அநியாயமா இல்லையாங்க? ஏன் நூறு ரூபா கொடுத்து பத்து ரூபா தான் கிடைச்சு, தொண்ணூறு ரூபா நஷ்டமாச்சுது. அதே சமயம் அப்படியே வீசுறா நூறு ரூபா கொடுத்து ஆயிரம் ரூபாயில போய் விழுந்துட்டு அஞ்சை வீசணுமா இல்லையா? அஞ்சும் ஆயிரத்துல விழுந்தால் கொடுத்தது நூறு ரூபா, கிடைச்சது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்குது. அப்ப இது யாருக்கு நஷ்டம்? அவனுக்கு நஷ்டம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வியாபாரத்தை தடை செய்தார்கள். அப்ப மக்களுக்கு ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, என்னென்ன வியாபாரமும் அவன் பண்ணிட்டு இருக்கிறான். எப்படின்னா, இப்ப வந்துட்டு இந்த காணி இருக்கு இல்லையா, காணி நிலம், ஒரு வியாபாரம் இருக்கும். இங்க இருந்து ஒரு பொருள் எடுக்கிறது, பொருள் எடுத்து அப்படி வீசுறது, சொல்றது நீ இந்த கல்லை எங்க வீசுறியோ அந்த சுற்று வட்டாரம் உனக்கு தான், ஆனா விலை இவ்வளவு. ஒண்ணுமே ஸ்பீடா வீசிட்டான்னு வச்சுக்கோங்க, இவன் மண்ணா போய்த்துருவான் வியாபாரம் பண்றவன். அதே சமயம் வீச தெரியாதுன்னு வச்சுக்கோங்க, பக்கத்துல வீசிடுவான், அதனால வீசுற நஷ்டம் வழியா போய்த்துருவான். இது ஒண்ணு. அடுத்தது என்ன, தொட்டு பா தொட்டு எடுத்தல். இப்ப உடனே போறது கடைக்கு, கடைக்கு போயிட்டு இந்த பாரப்பா இந்த மாதிரி அரிச்சாட்டியம் பண்ணாத, தர்ற பொருளை எடுத்துட்டு போய்த்திரணும் அப்படின்னு ஒண்ணு தூக்கி போட்டுருவாரு. எடுத்துட்டு போ. எவ்வளவுங்க விலை? ஐம்பது ரூபா தான் இருக்கும். ஒரு இருநூத்தம்பது ரூபாப்பா உனக்காக தர்றேன் அப்படின்றாரு. விலை எவ்வளவு இருக்கும்? ஐம்பது ரூபா தான். இப்படி தூக்கி போட்டுட்டு எடுத்துட்டு பார்த்தால நல்லா இருக்கல, குவாலிட்டி ஒரிஜினல், எடுத்துட்டு போ. எவ்வளவுங்க? இருநூத்தம்பது ரூபா. எங்க இருநூத்தம்பது ரூபா சொல்றீங்க? உனக்காக தான் இருநூத்தம்பது ரூபா சொல்றேன்னு. வேற யாருக்கும் ஐம்பது ரூபா தான் சொல்லுவாரு, மத்தவனுக்கு ஐம்பது ரூபா சொல்லுவாரு, இவனுக்கு மட்டும் இருநூத்தம்பது ரூபா. நடக்குதா இல்லையா இந்த வியாபாரம்? எனவே இந்த வியாபாரமும் தடை செய்யப்பட்ட வியாபாரம் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஸ்லிம்ல மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாவது செய்தியாக சொல்கிறார்கள். அதே போல நாங்க பார்க்கணும், இன்னும் ஒரு வியாபாரம் இருந்துச்சு. எப்படின்னா, ஒரு மாடு இருக்கும், அந்த வயிற்றுல குட்டி இருக்கும், சினை தரிச்சிருக்கும், வயிற்றுல குட்டி இருக்கும். என்ன சொல்றது தெரியுமா? இந்த மாடு குட்டின்றது பிறகு அந்த குட்டிக்கு குட்டியை நான் உங்களுக்கு வியாபாரம் பண்றேன்னு சொல்லி கேட்பாரு. எவ்வளவு காலம் போகுது, உள்ளுக்கு இருக்கிற ஆனா பெண்ணான்னு தெரியாது. என்ன சொல்வாரு? இந்த மாட்டின் வயிற்றுல இருக்க குட்டி இருக்கிற இந்த சின்ன கண்டு குட்டி இட்டதுக்கு பிறகு நான் உனக்கு தர்றேன், இப்ப சல்லிதான்னு பார்ப்பாரு. இந்த வியாபாரத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இது புகாரியில ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணாவது செய்தியாக இருக்குது. அதே போல ஆண் மாடை வச்சிருப்பாங்க கொஞ்சம் பேரு, பொன் மாடோட சேர்ந்து கருத்தரிப்பது நடக்குதா இல்லையா வியாபாரம்? இந்த வியாபாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தடை செய்தார்கள். அதாவது ஒரு ஆண் மாட்டை வச்சு காளை மாட்டை வச்சு மற்ற பெண் மாட்டோட சேர்ந்து சேர விட்டு சேர்ந்ததுக்கு பிறகு ஒரு சல்லியை வாங்கிட்டு வர்றது, இந்த வியாபாரம் நடக்குதா இல்லையா? இந்த வியாபாரத்தை நஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அஸ்பில் ஃபஹ்லி, இந்த மாதிரி சினை சேர வைக்கக்கூடிய வியாபாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இது புகாரியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலாவது செய்தியாக நாங்க பார்க்கலாம். அதே போல சொல்லுதா ஒரு வியாபாரம், என்ன வியாபாரம்? சந்தைக்கு போவாங்க, ஒன்றுமே இருக்காது, வாயாடி வியாபாரம் பண்ணுவாங்க தெரியுமா? வாயாலே வண்டி ஓட்டுறவங்க கொஞ்சம் கூட்டம் இருப்பாங்க, வாயால வியாபாரம் பண்ணுவார்கள். அவர்கிட்ட ஒன்றுமே இருக்காது. அவர் போய்த்து இடையில புந்துட்டு, இல்லைங்க அதுக்கு இந்த விலை தாங்க, நீங்க கம்பெனி சும்மா இருங்கன்னுவாரு. முதலாளி சொல்ல, நீங்க சும்மா இருங்க, நான் வியாபாரம் பண்றேன். ஒரு ஒன்றுமே இருக்காது. முதலீடு செஞ்சாலும் பரவாயில்லை, பங்கீடு செஞ்சாலும் பரவாயில்லை, வியாபாரத்துல முதலீடும் செய்யலாம், பங்கீடும் செய்யலாம். உங்களை கேள்வியில நம்ம அதை வச்சுக்கொள்வோம். அப்ப இவர் ஒன்றுமே செய்ய மாட்டார், கையில ஒன்றுமே இருக்காது, சும்மா போவாரு, பெய்த்து வியாபாரம் பண்ணுவாரு. இந்த வியாபாரத்தை ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள். எப்படி? லா தபி மா லைஸ இந்தக, உன்னிடம் எந்த ஒரு பொருளும் இல்லாத நிலையில் நீ வியாபாரம் செய்ய வேண்டாம் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த செய்தி அபூதாவுதுல மூவாயிரத்தி ஐநூத்தி அஞ்சாவது செய்தியா நம்ம பார்க்கிறோம். அதே போல இன்னும் ஒரு வியாபாரத்தை நம்ம பார்க்கிறோம். இது முஸ்லீம்ல மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலாவது செய்தி. லா லா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்னுடைய சகோதரன் குறிப்பிட்ட வியாபாரம் செய்கின்ற பொழுது இடையில் புகுந்து நீ வியாபாரம் செய்யாத. எப்படின்னா, இப்ப ஒரு பொருளை ஒருத்தர் வியாபாரம் பண்ணி விற்கிறாரு, அவர் வந்து கிட்ட நூறு ரூபாய்க்கு பேசி விற்கல, எப்பா நான் நூத்தி ஐம்பது ரூபா தட்டுமா கேட்கிறது. அவன் நூறு ரூபாய்க்கு பேசிக்கொண்டு இருப்பான். அப்ப அவன் சொல்லுவான், சரி நூறு ரூபாய்க்கு நான் எடுத்துக்கொள்றேன் என்று அவன் செய்வான். அவனுடைய நிலையை வச்சு சொல்லுவான். இவன் ஒரு இடையில போயிட்டு, எப்பா நான் நூத்தி ஐம்பது தட்டுமா, இடையில பூரா இருக்குதே. இந்த வியாபாரத்தை ரசூலுல்லாஹ் தடை செய்கிறார்கள். அதே போல இன்னும் ஒரு வியாபாரம் இருக்குது. எப்படி வியாபாரம்? கிராமப்புறத்துல விவசாயம் செஞ்சு மரக்கறிகளை காய்கறிகளை எடுத்து சந்தைக்கு வருவார். இடையில போய் நின்றுட்டு, ஏய் உனக்கு நம்ம ஊர் சிச்சுவேஷன் தெரியாது, நான் உனக்கு பிசினஸ் பண்ணி தர்றேன் அப்படின்னு இடையில வாங்கிட்டு வந்து அவன் வந்தாலும் கிலோ பத்து ரூபாய்க்கு தான் கொடுக்க போறான். இவர் என்ன செய்யற தெரியுமா? அவன்கிட்ட இருந்து வாங்கி இவர் விற்கிறது பத்து ரூபாய்க்கு. அவன் வந்தாலும் பத்து ரூபாய்க்கு தான் விற்க போறான். இவர் இடையில பூந்து என்ன செய்யறது, பத்து ரூபாய்க்கு வித்துட்டு இந்த ஏழு ரூபா உனக்கு மூணு ரூபாய் எனக்குன்றது. இந்த வியாபாரமும் தடை. ஏனென்றால் அவன் நேரடியாக வந்து பண்ற வியாபாரத்தை இவர் குறுக்க இருக்கிறார், இதுவும் தடை. அதே போல இன்னும் ஒரு வியாபாரமும் தடை. பேசப்பட்ட ஒரு பொருள், ஒரு பொருளுக்கு ஒரு நூறு ஒரு ஐநூறு ரூபான்னு வச்சுக்கோங்களேன், பேசி முடிச்சாச்சு. அடுத்தவன் போயிட்டு, ஏப்பா நீ எவ்வளவுக்கு பேசின? ஐநூறு ரூபாய்க்கு. சரிப்பா. அந்த உரிமையாட்ட போயிட்டு, அவர் ஐநூறு ரூபாய் பேசுறீங்களா, நான் ஒரு ஐநூத்தி இருபது ரூபா தர்றேன்னு நமக்கு தந்துருங்களேன் அப்படின்னு கேட்கிறது. இதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். ஏன்? உடன்படிக்கை முடிந்து விட்டது, அந்த சொத்துக்குரிய உடன்படிக்கை முடிந்து விட்டது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே போல ஒரு சகோதரன் ஒரு பொருளுக்கு விலை பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது, அப்பதான் அந்த பொருளுக்கு விலை பேசிட்டு இருக்கிறான், இடையில புகுந்து இவர் மற்றவர் என்ன செய்யக்கூடாது, விலை பேசக்கூடாது. அதையும் முஸ்லீம்ல மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறாவது செய்தி ரசூலுல்லாஹ் தடை செய்றாங்க. அதே போல விற்பதற்கு தடை செய்யப்பட்ட அம்சங்கள். இப்ப வியாபாரத்தை பார்த்துட்டோமா? வாங்க சரியாங்க.
الله أكبر، الله أكبر. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على السلام. حي على السلام. حي على الفلاح. حي على الفلاح.